மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை நான் தெரியப்படுத்துகிறேன்.
Thank thank you brother.
நல்ல நாளிலும் சமூகத்துல நாம் கூடி வர கர்த்தரை மகிமைப்படுத்த, ஆண்டவரை ஆராதிக்க, ஆண்டவர் பாராட்டின எல்லா கிருபைகளுக்காக நான் ஆண்டவருக்கு அதிகமாய் நன்றி செலுத்துகிறேன். ஆஹ் நாம் தொடர்ந்து ஜெப வாழ்க்கை என்கிற இந்த நல்ல பாடத்தை நாம் தியானிக்க பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். சோ இந்த பாடத்துல நம்ம கடந்த வாரத்துல பார்த்த காரியங்களை, அதனுடைய ரிவ்யூவை அருமையான பாஸ்டர் ரோஷன் அவர்கள் அழகாக நமக்கு அதை தெரியப்படுத்தினார்கள், ஞாபகப்படுத்தினார்கள். ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
Roshan.
ஏன் ஜெபிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு முன்பதாக வைக்கும் வைக்கப்படும் பொழுது நமக்கு வேதாகமம் அதற்கு பல பதில்களை சொல்லுது. நாம ஜெபிக்க வேண்டும் என்பது தேவன் நமக்கு வைத்திருக்கிற கட்டளை. நம்ம ஜெபம் பண்ணிதான் ஆகணும். நம்ம ஒரு ராஜ்ய பாரத்தினுடைய ஆளுகைக்குள் இருக்கிறோம். நமக்கு ஒரு ராஜா இருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தின் கீழாக அவருடைய தேசாதிபதியின் தேச தேசாதிபதியாய் இருக்கிற அவருடைய சட்ட திட்டங்களுக்கு கீழாக நீங்களும் நானும் இருக்கிறோம். அவர் என்ன சொல்றாரோ அவருடைய பிரஜையாக இருக்கிற நீங்களும் நானும் அதை செய்துதான் ஆக வேண்டும். இதுல நமக்கு நன்மை இருக்குதா, தீமை இருக்குதா, இது நமக்கு நல்லதா, இது நமக்கு கெட்டதா, இதை பத்தி எல்லாம் நம்ம யோசிக்கவே முடியாது. ஒரு ராஜ்ய பாரத்துல ராஜாவின் ஆளுகைக்கு கீழாக வாழுகிற எல்லாரும் ராஜா என்ன ஆர்டர் போடுறாரோ அந்த ஆர்டரின் படி அவர்கள் செயல்பட்டுதான் ஆக வேண்டும். அப்போ இது தேவன் நமக்கு வைத்திருக்கிற கட்டளை. It is a order from king of all kings, ராஜாதி ராஜாவினுடைய ஆர்டர். அப்போ இது நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஏன் ஜெபிக்கணும்? இது தேவனுடைய கட்டளை. ஏன் ஜெபிக்கணும்? இது தேவனுடைய ஆலோசனை. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, சூழ்நிலைகள் எல்லாம் நெருக்கமா இருக்கு, பலவிதமான பிரச்சனைகளின் ஊடே வாழுகிறோம், முன்னெடுக்கவும் முடியல, பின் திரும்பவும் முடியல, வாழவும் முடியல, வாழ்க்கையை முடித்து கொள்ளவும் முடியல, எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை. என்ன செய்யறது ஆண்டவரே அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் தருகிற ஒரு ஆலோசனை என்ன அப்படின்னு கேட்டா, ஜெபம் பண்ணு.
நீ ஜெபம் பண்ணு, எல்லாமே சரியாயிடும். இதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆலோசனை. ஆண்டவர் சொல்றார், கெத்செமனே தோட்டத்துல சோதனை வரப்போது, அந்த சோதனைக்கு நீ உட்படாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த சோதனையில நீ பாதிக்கப்படாம இருக்கணும்னா, அந்த பிரச்சனைகள் உன்னை மேற்கொள்ளாம இருக்கணும்னா நீ ஜெபிக்கணும். இதுதான் ஆண்டவர் சொன்னது. இது தேவனுடைய ஆலோசனை. மூன்றாவது, இது தேவனுடைய வார்னிங், எச்சரிப்பு. சோ ஜெபிச்சுதான் ஆகணும். நீ ஜெபிக்கலைன்னா ரொம்ப கஷ்டம் அப்படி சொல்ற. இது ஜெபிக்க வேண்டிய காலம். நீ ஜெபிச்சாதான் மாற்றம், நீ ஜெபிச்சாதான் மாறும். நீ ஜெபிக்கலைன்னா அதனால நிறைய பிரச்சனை இருக்கு. நம்ம இந்த இந்த ஏன் ஜெபிக்கணுங்கிற இந்த விஷயங்களை நம்ம பார்த்துட்டு ஆஹ் ஜெபத்தினால வரக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்க்கணும். அது நீங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஒண்ணு ஒரு பாடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெபிக்கலைன்னா வரக்கூடிய பிரச்சனை என்ன? நான் எங்கெல்லாம் இந்த பாடத்தை நடத்தி இருக்கிறேனோ அங்கெல்லாம் ஜெபிக்கலைன்னா வரக்கூடிய பிரச்சனை என்னங்கிற காரியங்களை நான் பேசின பொழுது ஜனங்கள் ஜனங்கள் நடுநடுங்கி இருக்கிறார். நான் போதிச்சதுனால இல்ல, அப்படிப்பட்ட வசனங்களை ஆண்டவர் வேதத்துல வச்சிருக்கு. ஐயோ, ஜெபிக்கலைன்னா இவ்வளவு பிரச்சனை இருக்கா? கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னிரெண்டு காரியங்கள் இருக்கு. நம்ம ரொம்ப அவசரப்படாம ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது ரெண்டு காரியங்களை மட்டும் பார்த்து ஆண்டவர் ஜெபத்தை நமக்கு முன்னாடி எப்படிப்பட்ட ஒரு எச்சரிப்பா வச்சிருக்க. ஜெபிக்கலைன்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்து நமக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்க நம்மளை அர்ப்பணிக்க போறோம். அப்ப ஏன் ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்டா, இது தேவனுடைய எச்சரிப்பு. நம்ம ஜெபம் பண்ணிதான் ஆகணும். ஏன் ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்டா, இயேசு ஜெபம் பண்ணி இருக்கிறார். இயேசு ஜெபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இயேசுக்கு ஜெபம் தேவையில்லை. அவர் ஜெபிச்சுதான் பிதாவோடு கூட இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவர் ஜெபிக்கலனால கூட அவரும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறார். ஆனா இயேசு உங்களுக்கு எனக்கும் ஒரு ஜெபத்தை மாதிரியாக காண்பித்தார். அவரை குறிச்சு வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது அதிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ணி இருக்கிறார், அதிக இருட்டோடு எழுந்து ஜெபம் பண்ணி இருக்கிறார், ஒலிவ மலைக்கு போய் ஜெபம் பண்ணி இருக்கிறார், வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் ஜெபம் பண்ணி இருக்கிறார், ஆஹ் சாயங்கால வேளையில தனித்திருந்திருக்கிறார், ராவெல்லாம் ஜெபித்திருக்கிறார், ஆஹ் பலத்த சத்தத்தோடு ஜெபம் பண்ணி இருக்கிறார், கண்ணீரோடு கூட ஜெபம் பண்ணி இருக்கிறார், அவருக்கு ஒரு முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி இருக்கிறார், முகம் குப்புற விழுந்து ஜெபம் பண்ணி இருக்கிறார்.
ரத்தம் தரையில விழும்படிக்கு ஜெபம் பண்ணி இருக்கிறார். பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணி இருக்கிறார். ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி இருக்கிறார். இப்படி இயேசுவினுடைய ஜெபத்தை குறிச்சு பைபிள்ல நிறைய நம்ம பார்க்க முடியும். இயேசு ஜெபம் பண்ணியிருக்கிறார். இயேசு நமக்கு முன்னாடி ஒரு மாதிரியை காண்பிச்சிருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணிதான் ஆகணும். அப்ப இது தேவனுடைய மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதற்கு பிறகு இது தேவனுடைய சாயல். ஜெபம் பண்ணாதான் நம்ம இழந்த தேவ சாயலை பெற முடியும். பிதாவினுடைய சாயல்ல தான் நீங்களும் நானும் சிருஷ்டிக்கப்பட்டோம். ஆனா தேவனுக்கு இருந்த கண்ணு, காது, மூக்கு, வாயு, கை, காலு, உடம்பு நமக்கு இருக்குதே தவிர நம்முடைய இன்னர் இமேஜ், தேவனுடைய சாயலாகிய நம்முடைய உள்ளான மனுஷனை நம்ம இழந்துட்டோம். We lost image of God. தேவனுடைய சாயல் நம்மளை விட்டு போயிடுச்சு. எப்ப மனுஷன் பாவம் செஞ்சானோ அப்பவே தேவனுடைய சாயல் இழந்துட்டான். தேவனை போல பார்க்கிறவன், தேவனை போல பேசுகிறவன், தேவனை போல நடக்கிறவன், தேவனை போல ஞானத்தை வெளிப்படுத்துகிறவன். ஆனா அந்த தேவ சாயலை இழந்து இன்னைக்கு மனிதன் நிற்கிறான். இன்னைக்கு இழந்த அந்த தேவ சாயலுக்கு மனிதன் திருப்பப்பட வேண்டுமானால் ஜெபம் மட்டும்தான் பிரதானமான வழி என்று ஆண்டவர் பேசுகிறார். ஜெபிச்சாதான் அந்த தேவசாயல் மாறும், தேவசாயலை அடைய முடியும். அப்ப ஜெபம் என்பது தேவனுடைய சாயல் என்று பார்த்தோம். கடைசியா கடந்த வகுப்புல ஜெபம் என்பது தேவனுடைய வல்லமை, the power of God. ஜெபிக்க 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 நினைச்சு பார்க்க முடியாத வல்லமைக்குள்ள கர்த்தர் நம்மளை நடத்துவார். ஒருவேளை ஊழியர்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க இதுவரைக்கும் எவ்வளவு நேரம் எவ்வளவு ஜெபிக்கிறீங்களோ இன்னும் கொஞ்சம் உங்க ஜெபத்தை அதிகப்படுத்தி பாருங்க. உங்க வல்லமை கூடுகிறத பாருங்க. ஜெபத்தினால நிறைஞ்சு நீங்க ஒரு இடத்துல போய் நின்னீங்கன்னா அசாதாரணமான கிரியைகள் அங்க நடக்கிறது. ஆவியானவர் பிரத்யட்சமா வெளிப்படுகிறத பார்ப்பீங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கிறத பார்ப்பீங்க. என்னுடைய ஊழிய வாழ்க்கையில ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபத்துல நிறைஞ்சு நான் எங்கெல்லாம் போய் நிக்கிறேனோ, ஆஸ் யூஸ்வல் வழக்கமான ஜெபத்தை எடுத்துக்கிட்டு ஒரு இடத்துல போய் நிற்கிறத விட ஜெபத்துல நிறைந்து ஒரு இடத்துல நான் போய் நிற்கும் பொழுது அங்க வெளிப்படுகிற வல்லமை, அங்க வெளிப்படுகிற தேவ கிரியை அதை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன்.
நம்ம ஊழிய களத்திலேயே எப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி. என்ன சொல்ல வரேன்னா, நம்ம கூடுதலா ஜெபிக்கும் பொழுது கூடுதலான வல்லமையை பெற்றுக்கொள்ளும். சோ இது தேவனுடைய வல்லமை என்று பார்த்தோம். ரைட்? சோ இது வரைக்கும் பார்த்திருக்கிறோம். மொத்தம் ஆறு காரியங்களை பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு நான்கு காரியங்களை வேகமா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அடுத்த வாரம் நம்ம ஜெபத்தினால வரக்கூடிய பலன்கள் என்ன, ஜெபம் நமக்கு எப்படிப்பட்ட பலனை தருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நம்பர் செவன், ஏழாவது காரியம். ஏழாவது காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் அதனுடைய உம் அதுக்கு முன்னாடி நான் இன்னொரு காரியத்தை சொல்லிடுறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதனுடைய ரெண்டாவது அதிகாரத்துக்கு நீங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அப்போஸ்தல நடவடிக்கைகள் அதனுடைய ரெண்டாவது அதிகாரத்துக்கு நம்முடைய வேதாகமத்தை நம்ம திருப்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அங்க ஆண்டவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிற ஒரு தேவனுடைய வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வாசிக்கலாம். அப்போஸ்தல நடவடிக்கைகள் அதனுடைய ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்போஸ்தல நடவடிக்கைகள் ரெண்டாவது அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். ஓகே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முதலாவது அதிகாரத்தினுடைய பதினான்காவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. பதினான்காவது வசனம், அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். மூன்றாவது அதிகாரத்தினுடைய முதலாவது வசனத்தை வாசிக்கிறேன். ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். அதற்கு பிறகு பாருங்க, உம் நான்காவது அதிகாரத்தினுடைய முப்பத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். நாலு முப்பத்தி ஒண்ணு, அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு ஆறாவது அதிகாரத்தினுடைய நான்காவது வசனத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா, நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று சொல்லுகிறார். ஏழாவது அதிகாரத்துக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அதனுடைய கடைசியில அதனுடைய அறுபதாவது வசனத்தை வாசிச்சோன்னா, ஏழாவது அதிகாரத்தினுடைய அறுபதாவது வசனம், அவனோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார். இப்படியே நீங்க அப்போஸ்தல நடவடிக்கைகளை ஒவ்வொரு அதிகாரத்திலையும் பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஜெபம் மிக பெரிய பிரதானப்படுத்தப்பட்டிருக்கிறத நீங்க வேதத்துல பார்க்க முடியும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதிலும் ஜெபம்தான். எவ்வளவுக்கு எவ்வளவு அப்போஸ்தலர்கள் ஜெபித்தார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆண்டவர் அந்த நாட்கள்ல பயங்கரமான காரியங்களை நடப்பித்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முழுவதுமே ஜெபம்தான். அப்போ ஆதி சபை என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜெபத்தை தேவன் தந்த ஒழுங்காக எடுத்துக்கொண்டார். சோ திருச்சபையினுடைய ஒழுங்கு, திருச்சபையினுடைய ஆதாரம் தேவனுடைய ஒரு வழி நடத்துதலாகவே இருந்தது. ஆதி சபை முழுவதிலையும் ஆண்டவர் அவங்கள ஜெபிக்க வச்சார். எல்லா நேரமும் அவங்க ஜெபம் பண்ணாங்க. பேதுருவும் யோவானும் சொல்றாங்க பாருங்க, நாங்களும் ஜெபம் பண்றதுலயும் போதிக்கிற ஊழியத்திலையும் இடைவிடாம தரிச்சிருப்போம். நாங்க போய் சாப்பாடு போட்டு குழம்பு ஊத்தி பந்தி விசாரணை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. நாங்க போய் மற்ற காரியங்களை, மற்ற வேலைகளை, மற்ற பிரச்சனைகளுக்கு நாங்கள் உட்பட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் செய்வதற்கு நாங்கள் அழைக்கப்படலை. அதெல்லாம் செய்வதற்கு நாங்கள் தெரிந்து கொள்ளப்படலை. நாங்க அழைக்கப்பட்டிருக்கிறது எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா, நாங்க ஜெபம் பண்றதுக்கு அழைக்கப்பட்டிருக்கோம். நாங்க அஹ் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் எங்க வேலை. நாங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே தான் இருக்க போகிறோம். அப்போ இது தேவனுடைய வழி நடத்துதல். ஆண்டவர் அப்படிதான் அவங்கள வழி நடத்துனார். ஆவியானவராலே அவங்க ஆஹ் ஜெபிக்கிறதற்காக ஏவப்படுத்தப்பட்டார்கள், ஏவ ஏவப்பட்டார்கள். ஜெபம் பண்ண அவர்கள் நடத்தப்பட்டார்கள். பாருங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதனுடைய முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம் இல்லைங்களா? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அதனுடைய ஒன்றாவது அதிகாரத்தினுடைய ஐந்தாவது வசனம். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். காத்திருங்கள். இங்க ஒரு வேர்டு பாருங்க, காத்திருங்கள். இந்த காத்திருங்கள்ங்கிற வேர்டுனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜெபம் பண்ணுங்கன்னு அர்த்தம். ஆண்டவர் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. எதுக்கு ஜெபம் பண்ணணும்? பிதாவினுடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக ஜெபம் பண்ணுங்க. எது பிதாவினுடைய வாக்குத்தத்தம்? யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்னார்ல, அந்த பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னார். அப்போ ஆண்டவரே அவங்களை என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, வழி நடத்தி கொண்டு போறார். எதுக்கு வழி நடத்துறாரு? ஜெபம் பண்றதுக்கு வழி நடத்துறாரு. சோ கவனிங்க, உங்களுக்கு எனக்கும் பரிசுத்த ஆவியானவருடைய ஜெபிக்கிறதற்கு ஏதுவான வழி நடத்துதல் இருக்கா? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். கடைசியா ஆவியானவர் நடத்தி, அவர் ஜெபிக்க நடத்தி நம்ம ஜெபம் பண்ணிருக்கோமா? ஆவியானவர் உபவாசிக்கும்படி ஏவுதல் தந்து அல்லது உணர்த்துதல் தந்து அழுத்தம் தந்து நம்ம உபவாசிக்கும்படி ஆண்டவருடைய சமூகத்துக்கு போயிருக்கிறோமா? கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஊழியக்கார்ட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் ஒரு ஊழியத்துக்காக டேட் கொடுத்திருந்தார். நான் தான் டேட் வாங்கி கொடுத்திருந்தேன். அவர் எங்கிட்ட திடீர்னு வந்து ஒரு நாள் அவரை நேர்ல சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.